என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஒரு நல்ல அழகான வாக்குத்தத்த வார்த்தையை கர்த்தர் இந்த காலை வேளையிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையிலே, முந்தின நாட்களிலே உங்கள் வாழ்க்கையிலே பல கசப்பான அனுபவங்கள் நடந்திருக்கலாம். நிந்தையான காரியங்கள், வேதனையான காரியங்கள், துக்கமான காரியங்கள், மனவேதனையான ஒவ்வொரு சம்பவத்தை குறித்து நீங்க நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில முந்தி நடந்த காரியங்கள் நினைக்க வேண்டாம். பூர்வமானதை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டாம். ஒருவேளை நீங்க அப்படி சிந்திக்கிற பொழுது உங்க வாழ்க்கை பின்னோக்கி எடுத்து தள்ளிவிடுமா? ஆகையினால் தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ முந்தின காரியத்தை நினைக்காதே, பூர்வமானவைகள் நீ சிந்திக்காத. உன் வாழ்க்கையில நான் ஒரு காரியத்தை செய்ய போறேன், ஒரு புதிய காரியத்தை நான் செய்ய போறேன். சம்திங் உன் வாழ்க்கையில ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறா. உன் தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறா. உன் குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறா. ஒருவேளை உனக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், வேலையிலே முன்னேற்றம் இருக்கா இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறா. ஒருவேளை உனக்கு தொழில் செய்யணும் ஆசையா இருக்கும், ஒருவேளை நீ தொழில் செய்து கொண்டு இருக்கலாம், உன் தொழில முன்னேற்றம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை உன் பிசினஸ்ல அவர் பண்ண போறாரு. உன் ஊழியத்தின் பாதையிலே ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். நீ செய்கிற ஊழியத்திலே ஓ ஏதோ ஒரு காரியத்தில் உன்னை குற்றப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. ஆனா கர்த்தர் உன் ஊழியத்தின் பாதையில ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். ஒரு புதிய வழியை உனக்கு காண்பிக்க போகிறார். கர்த்தர் உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கர்த்தர் உன்னை புதிய வழிகளில் நடத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். வனாந்தரத்திலே அவர் வழியை உண்டு பண்ணுவா. உன் வாழ்க்கை வனாந்தரமாக இருக்கலாம், உன் வாழ்க்கை அவாந்தர வெளியாக இருக்கலாம். ஆனா அந்த வனாந்தரத்துல உனக்காக கர்த்தர் பாதை அமைத்து உன்னை நடத்தி செல்வார். அவாந்தர வழிகளை கர்த்தர் ஆறுகளை உண்டு பண்ண முடியும். உன் வாழ்க்கையில ஒரு செழிப்பை கொடுக்க முடியும். உன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்க கர்த்தரால் முடியும்.
கொரியா தேசத்திலே டாக்டர் பால் யாங்கி சோ அவர்கள் தன்னுடைய ஊழியத்தின் பாதையிலே அவர் சொல்வார், அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, உன் சிந்தையில மாற்றம் வேணும், உன் எண்ணத்துல மாற்றம் வேணும், நீ யோசிக்கிற காரியத்துல மாற்றம் வேணும், தேவனுக்கு பிரியமான சிந்தைகளாக இருக்கணும், விசுவாசமுள்ள ஒரு சிந்தையாக உன் சிந்தையை மாற்றிக்கொள்ளு அப்படின்னு சொல்லுவார். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய எண்ணங்களும் சிந்தைகளும் தேவனுக்கேற்றது போல இருக்கணும். பெரிய காரியங்களை கர்த்தருக்காக நீங்கள் யோசிங்க. உங்க வாழ்க்கையில ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒன்றை உருவாக்கக்கூடிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார்னு சொல்லி உன் எண்ணத்துல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உன் வாழ்க்கை வனாந்தரமாக இருக்கலாம், அவாந்தர வழியாக இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி விசுவாசத்துல உங்க இருதயத்துல பதித்து வைத்துக் கொள்ளுங்க. நிச்சயம் கர்த்தர் உன் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்து உன் பெயரை கனப்படுத்தி சகல விதத்துல கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். எங்க வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய போறீங்க. இந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் புதிய காரியத்தை செய்து அவங்க வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்து தேவன் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாளிக்கு கொடுக்கிற இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். God bless you.